ஓம் நம சிவாயா. இன்னைக்கு நம்ம விருச்சிக ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன் பற்றி பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருந்த கேது வந்து 10க்கு மூவ் ஆயிருக்காரு. அதே மாதிரி வந்து 5ஆம் இடத்தில் இருந்த ராகு 4வது இடத்துக்கு மூவ் ஆயிருக்காரு. கொஞ்சம் சுமாரான பீரியட் தான். 11ல் இருந்த கேது இது வரைக்கும் கொஞ்சம் நல்ல இன்கம் கொடுத்துட்டு இருந்திருப்பாரு. கொஞ்சம் அதுவும் ரெடியூஸ் ஆகும். அதே மாதிரி வந்து 5லேருந்து 4, 4 சுகஸ்தானம், சுகஸ்தானத்துக்கு ராகு வருவதனால வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வந்து போகலாம். அதே மாதிரி வந்து ஒரு சில ஸ்மால் உபாதைகள் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பிளான் பண்ணது பண்ண மாதிரி நடக்காது. எதிர்நோக்கிற விஷயங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி போகும். இதுதான் வந்து ராகு 4ல் இருக்கிறதுக்கான பலன் கொடுப்பாரு. அதே மாதிரி கேது 10க்கு போகிறாரு. ஸோ வந்து இதில் என்னன்னா வந்து தொழிலில் போட்டிகள், நீங்கள் பண்ணுற வேலைக்கான பேரை இன்னொருத்தர் வாங்கிட்டு போகிறது, நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டாலும் அந்த பேரும் புகழும் இன்னொருத்தருக்கு போகிறது, இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த 1.5 வருஷம் வந்து கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும் ஒர்க்கு விஷயத்தில் நிச்சயமாக. ஏன்னா நீங்கள் பண்ணுறதை நீங்களே வந்து வெளிக்கொண்டு வந்து காட்டுற மாதிரி நீங்கள் கொஞ்சம் நல்லா முயற்சி பண்ணி சேஃபாக நீங்கள் யாரையும் நம்பாமல் உங்களுடைய தனி முயற்சியில் நீங்கள் மட்டுமே இது பண்ணிகிட்டு இருக்கணும். ஸோ விருச்சிகத்துக்கு வந்து இந்த ராகு கேது பலனுக்கு என்னுடைய மார்க் 30. நன்றி.